என்னண்ணா ஆச்சு, பெட்ரோல் இல்லையா? தள்ளுவா?
இல்லை இல்லை பாருங்க, தள்ள முடியாது, இந்த வண்டி தள்ள முடியாது.
இல்லை அவ்வளோ தூரம். ஆ, அவ்வளோ தூரம் தள்ள வந்திருந்தீங்க, அங்கேயே பார்த்தேன். அக்கா வச்சு தள்ள வந்திருந்தீங்களா? சரி, அதான் திருப்பி சரி கேட்க எனக்கு தயக்கமாக இருந்துச்சு.
அதெல்லாம் நான் கேட்கல, தப்பே கிடையாது. நான் கேட்கறது தப்பு கிடையாதுண்ணே.
ஆ, நீங்கள் எங்கண்ணா இருக்கீங்க?
பெட்ரோல் இல்லைண்ணே. அரக்கோணம் வீடு, எங்கள் வீடு எல்லாம் வந்து சுத்தமாக இது பண்ணிட்டாங்க.
ஆ ஆ
நாங்கள் கஷ்டம், நாங்கள் இப்படி இருக்கோம். நாங்கள் யார்கிட்டையும் போகக்கூடாது, சொந்த பந்தக்கிட்ட.
ஆ
சொந்தக்காரங்களே நம்மளை ஒதுக்குறாங்கண்ணா.
ஆ ஆ. இப்போ ரெண்டு பசங்களா உங்களுக்கு?
3 பசங்க எனக்கு.
ஆ ஆ, சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
பொண்ணு வந்து படிக்குது, ஏன்னா கூட வச்சு பாதுகாப்பு பண்ண முடியாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனால் வந்து பொண்ணு படிக்கிற இடத்துல நம்ம பிரச்சனை பண்ணக்கூடாது.
ம்.
அதனால் என் 2 பசங்க மட்டும் கூப்பிட்டு நாங்கள் வந்து 2 வருஷம் ஆகுது இப்படி இருக்கிறோம்.
ஓகே, பாப்பா வந்து சேஃபாக இருக்கா?
ஆமாம், பாப்பா மட்டும் சேஃபாக படிக்கிறா. மாதத்துக்கு ஒரு வாட்டி வந்து போய் பார்த்துட்டு பார்த்துட்டு வந்துடுவோம் நாங்கள்.
ஆ சரி, இப்போ உங்களுக்கு வாழ்வாதாரத்தில் என்ன பண்ணுறீங்க?
நாங்கள் இதே தானே வண்டி தானே, வண்டியில் வியாபாரம் பண்ணுவோம், பீச்சில் பத்துப்போம், குடி தூக்கு,
வண்டி வச்சு என்ன பண்ணுறீங்கண்ணா? ஆ. ம் ம் ம். பீச்சில் பத்துப்பீங்க.
அவ்வளோதானே.
சாப்பாட்டுக்கெலாம்
அதான் எதனா வியாபாரம் பண்ணுவோம், வியாபாரம் பண்ணுறதுல காசு கிடைக்கும்.
இப்போ என்ன வியாபாரம் பண்ணுறீங்க?
இப்போ நாங்கள் லேட்டஸ்ட்டாக இப்போ நாங்கள் வந்து சோளம் பண்ணியிருந்தோம்.
ஆ,
10 நாளாக இப்போ பழைக்கெல்லாம் தூக்கின்னு போயிட்டானுங்க.
திருன்னு போயிட்டாங்க.
திருண்டு போயிட்டாங்க. சோளம் அந்த இது சவு குவா குண்டு எல்லாமே தூக்கின்னு போயிட்டாங்க. 3000 பொருள் இருந்தது, அப்படியே தூக்கின்னு போயிட்டாங்க.
ஆ
இந்த ஒரு வாரம் வியாபாரம் பண்ணாமல் நாங்கள் கஷ்டப்பட்டுன்னு இருக்கிறோம்.
ஆ ஆ.
சரி, கேட்கவும் முடியல. நம்ம சொந்த பந்தக்கிட்ட போனாலும் நம்மளை வந்து கை கொடுக்க ஆள் கிடையாது.
ம்.
சரி, எங்கள் கஷ்டம் நாங்கள் அப்படியே இருக்கணும்.
இந்தா ரெண்டு பேருக்கும் ரெண்டு பேருக்கும். இப்போது ஒரு உதவி தேவைன்னா என்ன உதவி தேவைப்படுது உங்களுக்கு?
எங்களுக்கு உதவி வீடு கிடையாது, நாங்கள் பீச்சில் தான் படுத்துக்கிறோம்.
ஆ ஆ.
இப்போ வியாபாரத்துக்கு எதுவுமே எங்கள்கிட்ட
வியாபாரத்துக்கு என்ன தேவைப்படுதுண்ணா உனக்கு?
எங்களுக்கு வியாபாரத்துக்கு தேவைப்படுதுன்னா ஸ்டவ்வு, குண்டா, இந்த வாங்குகிற பொருள் எடுக்கிற நம்ம பொருள் சோளக்கிழங்கு எடுப்போம்.
ஆ ஆ. என்ன பொருள்? ஆ, நீங்கள் ஸ்டவ்வு குண்டெல்லாம் வச்சு அதெல்லாம் என்ன ஆச்சு?
அது எல்லாமே திருடு போச்சு. இதோ 10 நாளைக்கு முன்னாடி உள்ளே தான் இங்கே தான் படுத்துருந்தோம்.
நீங்கள் தான் திருட்டாங்களா? ஆ
அன்றைக்கி என்னன்னு தெரியல, ஒரு 2 பாட்சா அவனை வந்தது.
ஆ.
கொடி கட்டி அந்த கொம்பெல்லாம் கட்டியிருந்தாங்க பார்த்தீங்களா.
சரி சரி. ஆ
அப்போ வந்து எல்லாரையும் அடிச்சு தத்துனாங்க.
ஆ.
சரி, நம்மள எங்கே எங்களை வந்து கேட்டாங்க, நீ தம்பி அடிப்போம் ஆண்டு போய் பத்துக்கப்பா அப்படின்னாங்க. நாங்கள் இந்த சைடு வந்து விவேகானந்த இல்லாமல் பத்துருந்தோம்.
ம்.
பத்துனே இருக்கும்போது சரி பத்துனே இருக்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 பேர் அடிச்சு தத்துனாங்க. நாங்கள் பார்த்தோம், பார்த்துனே இருந்தோம்.
ஆ ஆ.
நம்ம இப்படிலாம் அடிச்சு தத்துறாங்க, இந்த மாதிரிலாம் அடிக்கக்கூடாது, ரூல்ஸே கிடையாதுமா அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு 2:30 மணி வரைக்கும் மூச்சு இருந்துட்டு காலையில் ஒரு 7:30 மணி வரைக்கும் தூங்கிட்டேன்.
ம் ம். ஆ
நான் 7:30 மணி வரைக்கும் தூங்கிட்டு சரி ஏஞ்சி பாத்ரூம் போயிட்டு டீ வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு எழுப்பிட்டு சரி வா போகலாம், நம்ம எல்லாம் ரெடி பண்ணி வியாபாரத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறேன்.
ஆ ஆ ஆ ஆ
அப்படியே அந்த பாக்ஸே காணோம். எனக்கு ஒரு கொடனா, ஸ்டவ்வு, இந்த குண்டா
ஆ ஆ ஆ.
இது இருந்தால் போதுண்ணா.
அது எடுத்துக்குறா உனக்கு.
நாங்கள் பலகைலாம் வச்சு நாங்கள் சோளத்தை நாங்கள் ஏற்றி வியாபாரம் பண்ணுவோம்.
ஆ
இங்கே தான் ஐஸ் ஹவுஸ் ஸ்டேஷனில் தான் போட்டிருந்தோம் வியாபாரம்.
ஆ.
இந்த ஸ்டேஷன் வாசல்லே தான் நாங்கள் போட்டிருந்தோம் வியாபாரம்.
சரிண்ணா. கான் வாங்கலாம் என்ன பண்ணுவீங்க?
நாங்கள் ரெடி பண்ணி தான் போய் கான் வாங்கணும். அது இது இருந்தாலே போதும் எனக்கு. நாங்கள் எங்கன்னா ஒரு எதனா எடுத்து கூட எதனா ஒரு 4 பேர்கிட்ட ஒரு எதனா இங்கே வியாபாரம் பண்ணலாம் தெரிஞ்சவங்கிறாங்க.
ஆ
இந்த மாதிரி வியாபாரம் பண்ணி சாயங்காலம் குத்துறாங்க அப்படின்னு சொன்னால் கூட நம்பிக்கை அவங்க 200-300 கொடுப்பாங்க எங்களுக்கு.
ஆ. சரி, இப்போது வண்டிக்கு பெட்ரோல் போட காசு வச்சுருக்கீங்களா?
இப்போ போய் அப்படியே
அதே எதனா ரெடி
அப்போ அது எப்படி அப்போ பெட்ரோல் போட போகிறேன்னு நீங்கள் சொல்லலாம். எனக்கு தெரியும், எனக்கு நாங்கள் வரும்போது தெரியும். சரி அண்ணன் கிட்ட எப்படியோ காசு இருக்காதுன்னு எனக்கு மனசில் தோணுச்சு, அதனால அங்கேருந்து வந்தேன்.
இல்லை இல்லை, நான் தான் சொன்னேன் எதனா ரெடி பண்ணின்னு வரேன்.
தயங்கி தயங்கி தான் நான் வந்தேன்.
யார்கிட்டனா 10 10 ரூபா கேட்டால் கூட கொடுக்குறாங்கல்ல, அது ரெடி பண்ணி வந்து கொடுக்கலாம்.
ஆ
பெட்ரோல் போட ஒரு 50
இதை பாருங்க, உண்மையாக சொல்கிறேன் நான்.
ஆ
ரூபா 100 ரூபானா கொடுக்கலாம்.
அவள் வந்து இப்போ அங்கே இறங்கின லைட்டாக சொன்னேன், அங்கே போயிட்டு கேட்டு வேணான்னு சொல்லிட்டு ஒரு 80 ரூபா ரெடி பண்ணி வந்தா.
ஆ இப்போ நான் கேட்டதுக்கு பெட்ரோல் போட காசு இருக்குது நீங்கள்.
80 ரூபா ரெடி பண்ணி வந்தா.
ஆ ஆ
40 ரூபா டீ குடித்தோம். பசி காலையில் சாப்பிடல நாங்கள்.
காலைல சாப்பிடல நான் உண்மையாக, சாப்பாடு எதுவும் கிடைக்கல.
சரி குழந்தைங்க சொல்கிறதுக்கு 40 ரூபாய்க்கு சாப்பிட்டோம்.
சரி,
வாய் திறந்து நாங்கள் சொல்லிடுறோம் இருக்கிறேன் 40 ரூபா இருக்குது. நான் என்ன சொன்னேன், அப்பா பெட்ரோல் பங்க் வரைக்கும் போய் நில்லு நீ, நான் எதனா கேட்டு கூட வேணாம், ஒரு 100 ரூபா பெட்ரோல் போட்டு கூட நம்ம அப்படி வேணா போகலாம்பா.
ஒன்றும் கவலைப்படாதீங்க. என்னோட தம்பியாக நினைங்க. நான் வந்து உங்களுக்கு இப்போ என்ன தேவைப்படுது? ஸ்டவ் வேணும், குண்டா வேணும்.
உண்டா?
நம்ம போவோம். நீங்கள் பெட்ரோல் ஃபஸ்ட்டு போடுங்க, பெட்ரோல் போட நான் காசு தரேன். ரெண்டு பேரும் போவோம். நீங்கள் ஸ்டவ் வாங்குங்க, இது வாங்குங்க, நானும் அதுக்கு காசு தரேன். ரெண்டு பேரும் கையோடு போய் வாங்கிக்கலாம், எதுவும் பிரச்சனை இல்லை.
சரிங்க சார், ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
அண்ணா நீ வேறண்ணா,
இந்த மாதிரி உதவி இந்த காலத்துல
இந்த உதவி பண்ண எங்களுக்கு ஆள் இல்லாமல் தான் நாங்கள் அவஸ்தைப்பட்டுனுக்குறோம்.
நீ வேணாம் வேணாம் போகலாம் வேணாம்.
10 நாளாக நாங்கள் உண்மையாக சொல்கிறோம், அரை வயிறாக தான் பத்துனுக்குறோம்.
ஆ
ஏன்னா ஒரு 10 ரூபா கொடுத்தா சாப்பாடு வாங்கி தருவேன்.
ரொம்ப கஷ்டப்படுறோம் நாங்கள்.
நான் தானே போவேன், அவருக்கு யார்கிட்ட கேட்க
அது கேட்க முடியல, கை கூசுது எங்களுக்கு.
ஆ
விடுவேன்.
நாங்கள் அந்த மாதிரி இருந்ததும் கிடையாது.
ஒரே நிமிஷம் ப்ரோ. அதான் அதாண்ணா.
நாங்கள் அந்த மாதிரி இருந்ததும் கிடையாது. சரி இப்போ நாங்கள் இப்படி கஷ்டப்படுறோமே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு நாங்கள் எங்கள் வீட்டில் கூட நாங்கள் ஃபோன் பேசுறது கிடையாது.
ஆ ஆ புரியுது புரியுது.
அந்த அளவுக்கு நாங்கள் சுச்சுவேஷனில் இருக்கிறோம்.
சரி, நான் எதுவும் கவலைப்படாதண்ணா. இப்போ நான் ஃபஸ்ட்டு பெட்ரோல் போடுவோம் சொல்லலாம்.
நீங்க எது செய்றீங்களோ செய்யுங்க. நானும் சோள வியாபாரம் தானே பண்ண போறேன்.
ஆ
எங்களால ஹெல்ப் முடிஞ்சுதான் எங்களுக்கு பண்ணேன். நான் உங்க அண்ணனா நினச்சி கேட்கறேன்.
சரி சரி ஓகே,
ரொம்ப கஷ்டப்படுறேன் நான் வாழ்க்கையில.
புரியுது புரியுது, பார்த்துக்கலாண்ணா. சரிங்களா, எதுவும் கவலைப்படாதீங்க. ஏன்னா தம்பின்னு ஒரு ஆள் இருக்கிறான், அண்ணன் தம்பின்ற மாதிரில கூப்பிட்றவங்கள, அதுக்கப்புறம் ஒன்று என்னென்ன தேவை?
ரொம்ப நன்றிண்ணா.
சரிங்களா, வாங்க வண்டி எடுங்க.
ரொம்ப நன்றிண்ணா.
அண்ணா நீங்கள் வேறண்ணா, நன்றி இல்லாததுக்கு நான் சொல்ல இருக்கேன்.
மனசில் நம்ம ஆண்டவனை வேண்டி வந்தோம், ஏத்தப்பா என்னப்பா இப்படி இருக்கிறோம் அப்படின்ட்டு. முகத்தை ஒரு நிமிஷம் காட்டுங்க, உங்கள் முகத்தை காட்டுங்க ஒரு சூப்பர்ண்ணா.
அதெல்லாம் எதுவும் இல்லை, புரியலண்ணா. நீங்கள் இதுக்கு மேலே கஷ்டப்படாதீங்க. இதுக்கு மேலே பொருளை திட்டு போகாமல் பார்த்துங்க.
இந்த வாட்டி பூட்டி போட்டு வண்டியிலே படிக்கிற மாதிரி நான்.
ஆ அதான்.
ஏன்னா போன வாட்டி தான் கொஞ்சம் அந்த இந்த இதுக்கு தான் அந்த மாதிரி ஆயிடுச்சு.
ஆ ஆமாம் ஆமாம், அந்த கட்டெல்லாம் போட்டு கட்டியிருந்தாங்களே.
இந்த பொங்கல் வந்து பார்த்தீங்களா, அதனால கட்டியிருந்தாங்க, அதுக்கோசம் தான் அந்த மாதிரி ஆயிடுச்சு.
சரி கவலைப்படாதீங்க, நீங்கள் போங்க, வாங்க பார்த்துக்கலாம். செருப்பு போடலையாக்கா? ஏன் என்னாச்சு? இல்லையா? சரி வாங்க போகலாம். பாருங்க, இதுதான் புருஷன்றது
இல்லை நம்ம பார்த்து ஃபஸ்ட்டு நம்ம பார்த்து எடுத்துக்கணும்.
இந்த மாதிரி தானண்ணா. சரி நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு தான் தெரியும்ல.
வரலப்பா வரலப்பா
சரி ஓகே, இதை கொடுத்துருங்கண்ணா.
ஆனால் முனையில் அதில் லைட் வெயிட்டாக இருங்க.
லைட் வெயிட்டு தானா? எந்த சைஸ்?
சரி சரி
சரி தான், நீங்கள் காமிங்க இதுலையா அவருக்கு தெரியும்.
இது போ.
இது ஓகேண்ணா? முடி
ஆ ஒரு மூடி ஒன்று. இதில் ஓட்ட வராதா? ஓட்ட வராது. ம் அது கரெக்டாக அது ஓகேண்ணா.
கரெக்டாக தானே? சரி ஓகே தானே?
சம்சா கொடுங்க பாய். ம் என்னடா பண்ணுறீங்க நீங்கள்?
ஓகேவா? அவ்வளோதான். ஸ்டவ் அவனே வியாபாரம் பண்ணுறான் உங்களை ஸ்டவ்வில். வேறு என்னென்ன தேவைப்படுது இப்போது?
அவ்வளோதானே, இதுக்கு அவ்வளோதானே.
ஜூஸ் பண்ண அவனே.
அவ்வளோதானே.
அண்ணா வேணா, என்ன ஜூஸ் குடிக்கிறீங்க?
லெமன் ஜூஸே போதும்.
என்னண்ணா லெமன் ஜூஸா?
லெமன் ஜூஸே
அக்காவுக்கு நான் 2 லெமன் ஜூஸ் போடுங்கண்ணா.
லெமன் ஜூஸ்
புரியல, மூஞ்சி காமிப்பா. பார்க்குறியா? ஆ ஆ ஆ இதோ இரு, வாங்கண்ணா இரு. புரியலண்ணா.
எனக்கு இந்த ஒரு உதவியோ போதுண்ணே, எவ்வளோ பெரிய உதவிண்ணே அது. இது இருந்ததுன்னா டெய்லியும் ஒரு 800 ரூபாய் 700 ரூபாய் சம்பாதிச்சுனே இருப்போம்.
ஆ
ஏய் போட்டு தருவாங்க.
Jam Bazaar, ice house, thousand light இந்த மாதிரி இடத்துல தான் சுத்த முடியும்.
ஆ உங்களை நான் வந்தால் எங்கே பார்க்க முடியும் உங்களை?
என்ன கண்டிப்பாக பார்க்கணுன்னா ஐஸ் ஹவுஸு, ஜாம் பஜார், அந்த போலீஸ் ஸ்டேஷன் பார்த்தீங்களா, அந்த மார்க்கெட்டு சொல்லுங்க.
ஆ ஆ சரி சரி.
இந்த மாதிரி இது இங்கே இருப்போம் பகலில் வியாபாரம் பண்ணின்னு.
ஆ ம்
நைட்டில் வந்து இந்த விவேகானந்தர் இல்லங்கிறது பார்த்தீங்களா, அந்த வாசலாண்டியே பார்த்துப்போம்.
ஆமாம் ஆமாம். அப்படியா?
வண்டியை ஓரம் கட்டி போட்டு போட்டு நாங்கள் அங்கேயே படுத்துப்போம், வேறு எங்கேயும் படுக்க மாட்டோம்.
ஆ ஆ சரி சரி, புரியுது புரியுது.
ஆனால் உள்ளே வந்து படுக்க முடியல.
ஆ ஆ ஆ ஆ ம் ஆ
நிறைய பேர் குடிக்கிறவனுங்க, கெட்ட பசங்களாம் வரானுங்க, ஃபேமிலி குழந்தைங்க இருக்குது, அதெல்லாம் படுக்க முடியாது. அதனால் நான் பயந்துக்கின்னு இந்த விவேகானந்தர் அந்த கேட்டாண்டியே படுத்து போனாங்க.
ம் ம் ம்
நான்
அவன் குடிப்பானா? ஊற்றிடுவாண்ணா.
யாரு இவன் பெரியவன் குடிப்பான்.
இந்தா புடி புடி, ஊற்றிக்க போகுது. இரு இரு இரு, ஊற்றி கொண்டா, இருடா தருவான். இப்போ இன்னும் சோளம் தான் இல்லை உங்களுக்கு, சோளம் தான் வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க.
ஆமாம் கண்டிப்பாக நைட்டே பழகி தூக்கி போட்டுருவேன்.
ஆ
நைட்டே போய் ரன்னர் பீஸு போய் எடுத்து வந்தேன், தொட்டியில் போய் எடுத்து வந்துடுவேன்.
சரி சரி.
2 ரன்னர் பீஸு கொண்டானா கொடுத்துருவாங்க.
ஆ
100 கிராம் ஆணியை வாங்கி நானே ரன்னர் பீஸ் அடிச்சு மேலே பழக.
இதை நீங்கள் இது பண்ண வச்சுங்க.
ஆஹா எனக்கு காசு வேணாண்ணே. காசு கையில் வேணாம்.
இல்லை இல்லை, இப்போ என்னால் அவ்வளோ தூரம் வர முடியாதுண்ணா.
அப்படி கிடையாதுண்ணே, நீங்கள் காசு வேணாம், நீங்கள் வச்சுக்கோங்க.
ஆ சரி சரி சொல்லுங்கள்.
என்கிட்ட நான் தம்பி ஒரு ஐடியா சொல்கிறேன். நீங்கள் காசுலாம் நீங்கள் எனக்கு வேணாம், இந்த உதவி எனக்கு வேணாம்.
ஆ ஆ
எனக்கு நீங்கள் நாங்கள் ஃபோன் பண்ணுறேன், அவங்க வந்து ஃபோன்பே கூகுள் பே இதில் காசு அனுப்பிச்சுடுன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ சரி ஓகே.
நீங்கள் அந்த மூட்டையில் நீங்கள் அனுப்பிச்சி விட்டீங்கன்னா அவங்க மூட்டையை கொடுத்துருவாங்க.
இதெல்லாம் அமுச்சு விட்டுருந்தா நான் எடுத்துக்கிறேன். இப்போ காசு வேணாம் எங்க கிட்ட. நாங்க உண்மை இருக்கிற உண்மையை சொல்றோம். காசு இருந்தா கூட
ஆ
ஆனால் காசு வேணாம் எனக்கு, அது வாங்குறதுக்கு ரொம்ப தப்பு. அது நீங்கள் இந்த அளவுக்கு நீங்கள் வாங்கி கொடுக்குறது எனக்கு எவ்வளோ ஒரு ஆண்டவன் செய்கிற மாதிரி.
இல்லைண்ணா, அதுக்கு இல்லைண்ணா, ஏன்னா திடீர்னு என்னால் எடுக்க முடியாதுல்ல, அதனால சொல்கிறேன். இப்போ நீங்கள் நான் கூட போய் வாங்கிப்பீங்கல்ல.
அப்படி இல்லை சார், அப்படி இல்லைண்ணே.
ஆ
நான் காலையில் 5 மணிக்கு நாங்கள் போயிடுறேன். நான் போயிட்டு இந்த மாதிரி மூட்டை எத்தனை கிலோ இருக்குதுண்ணா அப்படின்னு கேட்பேன்.
ஆ ஆ
இத்தனை கிலோ இருக்குது பண்ணுவான். எவ்வளோ பாருன்னு கேட்டது 1300 ரூபா கொடு, 1200 ரூபா கொடு, 1000 ரூபா கொடுன்னு கேட்பாங்க.
ம்
நீங்கள் அங்கேருந்து இந்த நம்பருக்கு அமுச்சு விட்ருவாங்க.
ம்.
பே
இல்லை, நீங்கள் இதை வச்சுக்கோங்க. ஏன்னா என்னால் திடீர்னு அட்டன் பண்ண முடியாது. ஏதாவது நான் வேறு வேலையில் இருப்பேன், என்னால் முடியாது. இது என்கிட்ட என்னால் முடிஞ்சது இது. சரிங்களா?
வாங்கிக்குமா வாங்கிக்குமா நீ வாங்கிக்குமா.
நாங்கள் பிடிங்க. இதை வச்சு நீங்கள் ஆரம்பிங்க. இதுக்கு மேலே யார்கிட்டையும் வந்து கேட்க வேணாம், எதுவும் பண்ண வேணாம். பெட்ரோல் இருக்குது, பொருள் இருக்குது, பொருளுக்கு காசு கொடுத்தாச்சு. இதுக்கு மேலே உங்கள் பசங்களை பார்த்துக்கிறது உங்கள் வேலை, அவ்வளோதான். முடிஞ்ச அளவுக்கு கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்த்து விடுங்க. ஏன்னா இப்போ நீங்கள் கஷ்டப்படுறீங்கள, அந்த மாதிரி புள்ள கஷ்டப்படக்கூடாதுல்ல, அதுக்கு சொல்கிறேன்.
கண்டிப்பாக.
சரிங்களா? அக்கா, இந்த காசு வந்து நீங்கள் செருப்பு வாங்க வச்சுங்க. சரிங்களா?
ஐயோ. ஆ.
நான் செருப்பு போடாமல் இருக்கீங்க வேறு அண்ணன் அவன் ஒரு காலில் இல்லாமல் உங்கள் காலில் அவுத்து குத்துக்கிறாரு. செருப்பு வாங்கிக்கோங்க.
நான் ரொம்ப நன்றிண்ணா.
ஐயோ அண்ணா, நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன்.
நான் இந்த அளவுக்கு நீங்கள் வந்து சத்தியமாக சொல்கிறேன், நான் காலைல அந்த ஆண்டவனை நினச்சின்னு தான் எழுந்தேன். ரெண்டு பேருமே நாங்கள் எழுந்துக்கும் போது என்னடா டீ சாப்பிட கூட காசு இல்லாமல் இந்த மாதிரி நம்மளை சோதனை குடிக்கிறாரு அப்படின்னு நாங்கள் ஆண்டவனே எங்களுக்கு யாருன்னா அமுச்சு விடாம்பா உதவி பண்ணுறது நாங்கள் காலையில் தான் வேண்டி இருந்தோம்.
ஆ ஆ ஆ ஆ கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா.
ஆனால் ஆண்டவர் உங்களை இன்றைக்கி அமுச்சு விட்டது எனக்கு எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது எனக்கு.
கவலைப்படாதீங்கண்ணா, இதுக்கு மேலே பண்ண ஆரம்பிங்க.
சத்தியமாக நான் பண்ணிவிட்டு உங்களுக்கு கால் பண்ணுறேன். நான் நீங்கள் வந்து என் கடையை பாருங்கள், நீங்கள் வாங்க.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக
நான் கடையை போட்டு முதல் நாளாக உங்களை கூப்பிடுவேன் ஃபஸ்ட்டு.
கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா, கண்டிப்பாண்ணா, கண்டிப்பாக கண்டிப்பாக.
நீங்கள் வாங்க ஃபஸ்ட்டு வந்து கடையை பாருங்கள், நாங்கள் பண்ணுற
எனக்கு வந்து நீங்கள் வந்து நல்லா வியாபாரம் பண்ணி இப்போ உங்கள் குடும்பம் கஷ்டப்படாமல் நல்லா பசங்க இது பண்ணி எனக்கும் சந்தோஷம்தான்.
உங்களால் நாங்கள் 4 பேரும் பசி இல்லாமல் சாப்பிடுவோம்.
கண்டிப்பாண்ணா கண்டிப்பாண்ணா கண்டிப்பாக கண்டிப்பாக
அந்த நாங்கள் கஷ்டப்படுவோம். நாங்கள் கண்டிப்பாக அதுக்கேற்ற கஷ்டத்தை நீங்கள் கொஞ்சம் ஊக்கம் கொடுத்துட்டீங்க. ஆனால் தினமும் நான் கஷ்டப்பட்டு அந்த ஆண்டவனுக்கோசம் நான் அந்த ஆண்டவர் எங்களுக்கோசம் கூட இருப்பேன் நாங்கள் நினச்சிக்கிறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா.
ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி,
ஐயோ அண்ணா, எனக்கு ராயபுரம்.
ரொம்ப நன்றிண்ணா. இந்த அளவுக்கு நாங்கள் ஆண்டவர் காலையில் தான் நாங்கள் யோசிச்சுனே இருந்தோம், வேதனைப்பட்டுனே இருந்தோம்.
கண்டிப்பாண்ணா கண்டிப்பாக. ஆ
ஆண்டவர் எங்களுக்குன்னு யாரும் இல்லையா அனுப்புறதுக்கு அப்படின்னு எங்கள் வீட்டுக்காரமாக தான் சொல்லி வந்தாங்க.
ம் ஆ
நம்ம என்னப்பா காலையில் தான் ஆண்டவனை வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ஆ
ஆனால் இந்த அளவுக்கு ரொம்ப ஷாக்கான மாதிரி இருக்குது எனக்கு.
சரி, பரவாயில்ல, இருக்கட்டும். ஷாக்கெலாம் இல்லைண்ணா, எல்லாம் உண்மைதான். நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு நீங்கள் போயிட்டு ஆக வேண்டிய வேலையை பாருங்கள்.
கண்டிப்பாக
முடிஞ்ச அளவுக்கு நான் சொல்கிறேன் அக்கா, தப்பாக நினச்சிக்காதீங்க. பசங்களை படிக்க எதை கவர்மெண்ட் ஸ்கூல் ஆதார் கார்டெலாம் வச்சுருக்கீங்களா?
இருக்குது.
ஸ்கூலில் சேர்த்து விட்ருங்க. நீங்கள் 2 பேர் கடையை பாருங்கள், குழந்தைய ஸ்கூலில் சேர்த்து விடுங்க. ஏன்னா இப்போ நீங்கள் கஷ்டப்படுறீங்களா, அதே மாதிரி அவங்க 2 பேரும் கஷ்டப்படக்கூடாதுல்ல.
கண்டிப்பாக படிப்புக்கு தான் இப்போ வேலையே எல்லாமே.
கரெக்டு தானே நான் சொல்கிறது? ஆமாம், அதனால தான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் உங்களை கூட பார்த்துக்கலாம், வளர்ந்து பெரிய ஆளாகி கூட பார்த்துக்கலாம்ல, அதனால தான்.
கண்டிப்பாக
வேறு யாராவது தேவைப்படுதா உனக்கு?
வேறு எதுவுமே இல்லைண்ணா. இந்த அளவுக்கு உதவி பண்ணி வேறு எதுவுமே கிடையாது,
அவங்க வேறு என்ன தேவைப்படுதாக்கா சொல்லுங்கள்.
வேறு எதுவுமே இல்லை எனக்கு.
ஆ
இந்த அளவுக்கு நீங்கள் உதவி பண்ணீங்க, அதுவே எனக்கு ரொம்ப பெரிய விஷயம்.
சரி, நீங்கள் பார்த்து பத்திரமா போங்க, பார்ப்போம் நம்ம. சரிங்களா?
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
கால் பண்ணுங்க எனக்கு.
என்ன பார்க்கணும் நைட்டில் வந்தீங்கன்னா 9 மணிக்கு மேலே, அதான் 9லேருந்து 10க்குள்ளே அந்த டைமுக்குள்ளே வந்துடும்.
ஆ ம் சரி ஓகே, சரி ஓகே.
நாங்கள் வந்து அந்த விவேகானந்தர் அந்த வாசலில் இருக்குது பார்த்தீங்களா, உள்ள நுழையிறதுக்கு அந்த வாசலாண்டே படுப்போம்.
ஆ ஆமாம் ஆமாம். சரிண்ணா, ஓகே.
வண்டி மேலே ஏற்றி விட்டு நாங்கள் வண்டி இந்த வண்டியை பார்த்துங்க.
விவேகானந்தா இல்லம் தானே?
ஆமாம், அவர் சரியாக நானாக வாட்ச்மேன் தெரிஞ்சவர் தான்.
சரி ஓகே. ம்
அவர் சொல்ல பாதுகாப்பாக இங்கே பத்துங்கப்பா, யாருன்னா வந்தால் நான் மாற்றிடுவேன்.
ம் உங்கள் பேருண்ணா?
என் பேர் பாலா, இவங்க பேர் மஞ்சு.
பாலா. Okay okay. சரி, ஓகே.
ஆனால் இது வரைக்கும் சத்தியமாக எங்களுக்குள்ளே எவ்வளோ சண்டை வரும், அடிச்சுக்க மாட்டோம்.
ஆ ஆ ஆ
சந்தோஷமாக என் கூட வாழறா, என்னை விட்டு போகவே மாட்டா. போனால் கூட ஒரு 2 ஹவர் 1 ஹவர் இல்லை ஒரு நாள் ஃபுல்லாக எங்கன்னா படுத்து அந்த விட பாதுகாப்பான இடத்துல போலீஸ் ஸ்டேஷனாண்டியோ இல்லை பப்ளிக் அங்கே ஆனால் அந்த இடத்துல இருந்துட்டு மறுநாள் காலையில் வந்து பேசிடுவா.
ஆ ஆ ம். புரியுது புரியுது.
விட்டு போகிற பழக்கம், இந்த பண்ணுற பழக்கம் அந்தெல்லாம் நம்மளுக்கு வீட்டில் பிடிக்கவே பிடிக்காது. சொந்தமாக என் பொண்ணை வச்சுன்னு பார்த்துன்னு நாங்கள் மாதத்துக்கு ஒரு நாளைக்கு என் பொண்ணை போய் பார்ப்போம்.
சரி சரி சரி. புரியுது புரியுது. ஆ.
பார்க்கறது அவங்க வீட்டுக்குள்ளே போக மாட்டோம். நாங்கள் கேட்டு பாருங்க, வீட்டுக்குள்ளே போக மாட்டோம்.
ம் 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 ம்
வர வச்சு ரோட்லேயே பார்த்துட்டு 2 ஹவர் 3 ஹவர் பேசிட்டு அந்த அம்மா கிட்ட என்னம்மா படிக்கிறியா, ஏதா படிக்கிறியா, நல்லா இருக்கிறியா, எதனா எங்களால் முடிஞ்சது துணி கிணியாக சாப்பிட்றதுக்கு எதனா எடுத்துன்னு போய் கொடுத்துட்டு வந்துடுவோம்.
ம்
என் பொண்ணு அப்படி தான், பாரு நீங்கள் நல்லா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வாரத்தில் 2 நாள் ஒரு நாள் ஃபோன் பண்ணி பேசுவாங்க.
ம். புரியுது புரியுது.